வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஸ்பதி வரதராஜன். நான் பார்க்க இருக்கும் தலைப்பு 2025இல் விருச்சிகம். விரக்தியில் இருந்து வந்த விருச்சிகம் இனி வெற்றியின் உச்சத்தில். இதுதான் நம்ம தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பதான் நம்முடைய பதிவுலாம் வரிசை வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. பிஎஸ்எஸ் சேனலுக்கு மட்டும் upload 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். 2025 புத்தாண்டில் விருச்சிகத்திற்கு எந்த மாதிரியான வாழ்வியல் முறை இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இதுவரை விரக்தியில் இருந்து வந்த விருச்சிகம் இனி வெற்றியின் உச்சத்தில். வாங்க பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் நீச்சமாகி இருப்பது லேசான ஆட்டம் காண வைக்கும். முதல் 6 மாதங்களுக்கு சுமாராகத்தான் இருக்கும். முடிவு எடுப்பதில் தாமதமாகும். இருப்பினும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் மே மாதம் வரை பெரிய பிரச்சனைகளும் வராது. சாதக பாதகம் கலந்தே வரும். 4ஆம் இடத்தில் உள்ள சனி 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். 4ஆம் இட அர்த்தாஷ்டம சனியால் வேலை தொழிலில் பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கும். சனி 5ஆம் இடத்திற்கு செல்வதால் யோகங்கள் கிடைக்கும். ராகு கேது மாற்றமும் பெரிய பெரிய பிரச்சனைகளை கொடுக்காது. இருப்பினும் வேலையில் சற்று அலைச்சல் இருக்கும். குரு 8வது இடத்திற்கு பெயர்ச்சியாகி 2ஆம் இடத்தை பார்க்க போகிறார். இதனால் வருடத்தில் 2ஆம் பகுதியில் கஷ்டப்பட்டாலும் பணவரவு நிச்சயம் உண்டு. வெளிநாடு வெளி மாநில பயணங்கள் கை கொடுக்கும். பயணத்தில் வெற்றி கிடைக்கும். திருமண அமைப்புகள் கைகூடும். புத்தாண்டு 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருடத்தின் தொடக்கமே அற்புதமாகத்தான் அமையப் போகிறது எனலாம். வருடத்தின் தொடக்க காலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களும் பாசிட்டிவான கிரகங்களாக உள்ளது. நேரடியாக ராசியின் மீது பதியக்கூடிய குரு பகவானின் பார்வை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வருடமாகவே அமையும். கடந்த காலத்தில் எந்த விஷயங்கள் எல்லாம் முயற்சி செய்து நடக்காமல் இருந்ததோ அதை அனைத்தையும் துணிவோடு செய்யக்கூடிய அனுகூலமான ஆண்டாக 2025 அமையும். குடும்ப வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்திருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விரும்பிய வரன் அமையும். காதலர்களுக்கு பெற்றோர்கள் சம்மதம் கிடைக்கும். பணம் சம்பந்த விஷயங்களில் இருந்த அனைத்து தட்டுப்பாடுகளும் நீங்கும். தனஸ்தானாதிபதியாக இருந்த குரு பகவான் சம சப்தமாக 7வது இடத்தில் இருக்க ராசியை பார்ப்பதால் மிகுதியான பணவரவும் உண்டு. முற்பகுதியில் மாணவர்களுக்கு விரும்பிய துறைகளில் சீட்டுகள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகள், நுழைவுத் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். சூப்பரான உத்தியோகம் பெறுவார்கள். நண்பர்களால் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். சகோதர வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வேலையில் இருந்து வந்த அழுத்தங்கள் குறையும். தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்டு வந்த நஷ்டங்கள், டிரான்ஸ்பர்கள் போன்றவற்றில் மாற்றம் வந்தே தீரும். குறிப்பாக 2025இல் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது மே மாதத்திற்கு பிறகு இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் ஏற்படும். வாகனத்தை மாற்றும் யோகமும் உண்டாகும்.
நிறைய பிரயாணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாகனத்தை மாற்றும் யோகம் உண்டு. தொழில்களை மாற்ற வேண்டும் என நினைப்பவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உண்டு. 5இல் ராகு இருக்கும்போது ஏற்பட்ட புத்திர தோஷத்தால் குழந்தைகளிடமிருந்து பிரிந்தவர்கள் குழந்தைகளோடு சேர்வார்கள். பிள்ளைகளை நினைத்து பெருமைப்படுவார்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மறைமுகமாக இருந்து வந்த போட்டி பொறாமைகள் நீங்கும். யாரெல்லாம் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தார்களோ அவர்கள் நண்பர்களாக மாறிவிடுவார்கள். பொருளாதார சுமைகள் குறையும். கடனை எல்லாம் தீர்ப்பீர்கள். லோனுக்காக காத்திருந்தவர்களுக்கு லோன் கிடைக்கும். தொழில் லாபம் பார்த்தவர்கள் இனி கோடிகளில் லாபம் பார்ப்பார்கள். 7ஆம் இடம் இல்லற வாழ்க்கையில் பல்வேறு சவால்களை பிரச்சனைகளை சந்தித்து இருந்து இருப்பார்கள். கடந்த 10 ஆண்டுகளாகவே தனிப்பட்ட வாழ்க்கையில் விருச்சிக ராசிக்காரர்கள் பல்வேறு விதமான கஷ்டங்களை கடந்து வந்திருப்பார்கள். குறிப்பாக கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், காதல், தேவையற்ற உறவுகள், பழக்க வழக்கங்கள், தொடர்புகளால் ஏற்பட்டு வந்த வலி வேதனை ஆறாத வடுவாக இருந்திருக்கும். இந்த அத்தனை விஷயங்களுக்கும் வாழ்க்கை குறித்த ஒரு பெரிய தெளிவும் கிடைத்திருக்கும் இவ்வளவு நாட்களில். தொடக்கத்தில் 7வது இடத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மே மாதத்திற்கு உள்ளேயே சுப காரியங்கள் நடக்கும். பிரிந்து வாழ்ந்த காதலர்கள் கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். மறுமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு மறுமணம் கட்டாயம் நடக்கும். மே மாதத்திற்கு பிறகு 8இல் குரு மறைவதால் கொடுக்கல் வாங்கல்களில் விருச்சிக ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாவது நபர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க கூடாது. யாரிடம் பேசினாலும் நிதானத்துடன் பேச வேண்டும். அஷ்டமத்தில் குரு வந்தால் ஆகாது என்பார்கள் ஜாதகத்தில். கடந்த 3 ஆண்டுகளாக தந்தையை நினைத்தும் உறவுகளை நினைத்தும் கவலைப்பட்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் இனி பூர்வீக வீடுகளில் ஊர்களில் குடிபெயர்வார்கள். பழைய வீடுகளை புனரமைப்பார்கள். வேலையில் நிம்மதி இழந்தவர்களுக்கு வேலையில் மாற்றம், பதவி மாற்றம் வேண்டுவோருக்கு மே மாதத்திற்கு பிறகு அனைத்தும் சூப்பராக மாற்றங்களாக வந்து சேரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் கேது வந்து உட்கார்வதால் பொருளாதாரத்தில் மந்தத்தன்மை ஏற்பட்டு கொண்டே இருந்து இருக்கும். அந்த சிக்கல்கள் இனி மாறும். தெய்வ வழிபாடு அனுகூலத்தை உண்டாக்கும். மொத்தத்தில் 2025ஆம் ஆண்டு முதல் பாதியில் போடக்கூடிய விதைகள் அனைத்தும் ஆண்டு முழுவதும் மிகப்பெரிய மரமாக மாறி பலன்களை தரும். இந்த ஆண்டை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் விருச்சிக ராசிக்காரர்கள். நாளில் ராகு வரும்போது வாகன விபத்துகள், சிற்சில விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருக்க வேண்டும். வாகனம் பழுதாகக்கூடிய சூழல்களும் ஏற்படும். தொழில்களில் ஒன்றுக்கு பலமுறை யோசித்து செயல்படுவது நல்லது.
தாய் சொல்லை கேட்டு நடப்பதும் நல்லது. 11இல் இருக்கிற ராகு 10ஆம் இடத்திற்கு வருவதால் நல்ல பொறுப்புகளில் இருந்தாலும் கூட சூழ்ச்சி வஞ்சகம் அதிகரிக்கும். எப்படியாவது பொறுப்பிலிருந்து காலி செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். கவனமாக இருக்க வேண்டும். மற்ற அனைத்து விஷயங்களும் மிகவும் அருமையாக இருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை அல்லது சஷ்டி திதி அன்று முருகப்பெருமானை செவ்வரளி மாலை அல்லது செவ்வரளி மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்து வழிபடுவது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய தெளிவையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய அற்புதமான ஆண்டாகவே இந்த ஆண்டு அமையும் என்பதும் உறுதி. மொத்தத்தில் நில விஷயத்தில், சொத்துக்கள் விஷயத்தில், பண விஷயத்தில், நண்பர்கள் விஷயத்தில், தொழில் விஷயத்தில் உடனுக்குடன் பதிலையோ சம்மதமோ சொல்லாமல் யோசித்து சொல்கிறேன் என்று சொல்லி கால அவகாசம் எடுத்துக்கொண்டு எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக செயல்பட்டால் இதுவரை விரக்தியில் இருந்து வந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இனி எல்லாம் வருங்காலங்கள் எல்லாமே வெற்றிதான். வெற்றியின் உச்சத்தை நிச்சயம் தொடுவார்கள் என்பதும் உறுதி. தங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்தால் இந்த பதிவை பார்த்து பயனடையுங்கள். 2025 விருச்சிகம் விரக்தியில் இருந்து வந்த விருச்சிகம் இனி வெற்றியின் உச்சத்தில். இந்த சார்ட்ல நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அதாவது சனிப்பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி வருது. சனிப்பெயர்ச்சியில வந்து மூணாம் பார்வையாக சனி பகவான் மூணாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்கிறார். அப்ப நண்பர்கள் கலத்திர உறவுகளிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். ஓகேவா? வாக்குவாதம் கூடாது. ஏழாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்கால் நியாயமான லாபங்கள் கட்டாயம் கிடைக்கும். மூத்த சகோதரர்களால் ஆரோக்கிய குறைவு, மூத்த சகோதரர்களுக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். அடுத்து சனி பகவான் வந்து 10ஆம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் வாக்கில் கவனம், ஆனால் குருவின் பார்ப்பதால் தனவரவு தாராளமாகவே இருக்கும். அது மாதிரி குரு பெயர்ச்சி வந்து மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஐந்தாம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்ப்பதால் நிம்மதியான தூக்கம், பயணங்களால் லாபம். ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் தனவரவு தாராளமாக வரும். சனியும் பார்ப்பதால் கையாள்வதில் பணவரவை கையாள்வதில் கவனமாக இருக்க வேண்டும், முதலீடுகளில் கவனம். ஒன்பதாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்ப்பதால் வண்டி வாகனம் வீடு மனை அனைத்தும் உண்டு, தாயாரால் லாபம். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி மே 18ஆம் தேதி வருகிறது. ராகு ஏழாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழிலை விரிவுபடுத்துவார்கள். பல தொழில் செய்யும் நேரம் யோசனைகள் வரும், தாராளமாக செய்யலாம். கேது பகவான் ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்ப்பதால் தாயின் உடல் நலத்தில் ஆரோக்கிய கவனம் தேவை. வண்டி வாகனம் வீடு மனை வம்பு வழக்கு வராமல் தெளிவாக டாக்குமெண்ட் எல்லாம் வைத்துக் கொள்ள வேண்டும், தெளிவாக கையாள வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும். மொத்தத்தில் 2025இல் விரக்தியில் இருந்து வந்த விருச்சிகம் இனி வெற்றியின் உச்சத்தில் தான். கவனமோடு இருந்தால் வெற்றி நிச்சயம். 2025ஆம் ஆண்டுக்கான விருச்சிக ராசி நேயர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.